கணவர் நடராஜன் இறுதிச் சடங்கில் பங்கேற்க சசிகலாவிற்கு பதினைந்து நாட்கள் பரோல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சேலம் செய்தியாளர் ரியாஸ் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். ரியாஸ், இப்போ சசிகலாவிற்கு பரோல் வழங்கப்பட்டிருக்கிறது, இது பற்றியான விவரங்களை கொடுங்க.
வணக்கம் பனிமலர். அதாவது சசிகலாவுடைய கணவர் அதாவது நேற்று உடல்நிலை பாதிக்கப்பட்டு உயிரிழந்த நிலையில சசிகலா அவர்களுக்கு பதினைந்து நாட்கள் பரோல் வழங்கி கர்நாடக சிறைத்துறை வந்து அதாவது பரப்பன சிறைத்துறை வந்து வழங்கியிருக்கு. அதாவது சொத்து குவிப்பு சொத்து குவிப்பு வழக்குல பெங்களூர் பரப்பன அக்ரஹாரம் சிறையில அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வந்து சசிகலா அவர்கள் வந்து இங்கு அங்கு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து கடந்த சசிகலாவுடைய கணவன் நடராஜுக்கு கடந்த அக்டோபர் மாதத்தில் உடல்நிலை அதாவது உடுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது ஐந்து நாட்கள் பரோல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில தொடர்ந்து அவருடைய உடல்நிலை மேலும் தற்போது பாதிக்கப்பட்ட நிலையில சென்னையில் இருக்கிற தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நடராஜன் அதாவது நேற்று அதாவது இன்று அதிகாலை உயிரிழந்த நிலையில அவரை பார்ப்பதற்காக சசிகலா சசிகலா தரப்பிலிருந்து பரோல் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இன்று காலை பரோல் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதுல குறிப்பா சசிகலா அதாவது அவருடைய இறப்பு சான்றிதழ் மற்றும் பாதுகாப்பு வசதி மற்றும் அனைத்து அம்சங்களும் பொருந்தி பாதுகாப்பு அனை அனைத்தையும் வந்து இங்கு பரோல்ல வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதனை விசா இதனை சரிபார்த்த சிறைத்துறை நிர்வாகம் சசிகலா அவர்களுக்கு பதினைந்து நாட்கள் பரோல் வழங்கியுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் அதாவது சசிகலா அவர்கள் சிறையில் இருந்து வெளியே வர உள்ளார். சிறையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து குறிப்பாக சசிகலாவிற்கான மருத்துவ பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு இதுவும் தயார் நிலையில் வைத்த அனைத்தும் முடிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த பதினைந்து நாட்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில இன்னும் சற்று நேரத்தில் குறிப்பா பத்து முதல் ஐந்து நிமிடங்களுக்கு முன் உள்ளதாகவே சசிகலா அவர்கள் சிறை வளாகத்தில் இருந்து வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சிறை இந்த இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை சசிகலாவுடைய வழக்கறிஞர் அசோகன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சசிகலா பொறுத்த வரைக்கும் இங்கு இருந்து கார் மார்க்கமாக அதாவது தஞ்சாவூர் செல்கிறார். அங்கு அவருடைய சொந்த ஊரில் நடைபெறுகின்ற இறுதிச் சடங்குகளை கலந்துகிறார். குறிப்பா இந்த பயணத்தையும் சேர்த்து பதினைந்து நாட்கள் வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த இறுதிச் சடங்கு இறுதிச் சடங்குகளை கலந்து கொள்ளும் அவர் குறிப்பா அங்கு நடைபெறுகின்ற பதினோராவது நாள் காரியங்களிலும் அவர் வந்து கலந்து கலந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பா சசிகலாவிற்கு என்ன மாதிரியான நிபந்தனைகள் வந்து வழங்கப்பட்டது வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து இன்னும் முழுமையான விவரம் இன்னும் கிடைக்க கிடைக்கப்படவில்லை. தற்போது சசிகலாவிற்கான பதினைந்து நாட்கள் பரோல் பரோலை இங்க இருக்கிற சிறைத்துறை கண்காணிப்பாளர் சோமராஜ் அவர்கள் வந்து உறுதி செஞ்சிருக்காரு. பனிமலர்,
ரியாஸ், நடராஜன் இறுதிச் சடங்கு எப்பொழுது நடக்க இருக்கு? இப்போ இப்போ கிளம்புறாங்க அப்படின்னா மாலை ஆயிரம் இவங்க வந்து சேர்றதுக்கு கார் மார்க்கமா வரும் பட்சத்தில் இறுதிச் சடங்குகள் எப்ப நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுட்டு இருக்கு?
ஆஹ் பனிமலர், அதாவது இன்று சசிகலாவை பொறுத்த வரைக்கும் இன்று காலை இன்று காலை எட்டு மணி எட்டரை மணி அளவிலே வந்து பரோல் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. அந்த பரோல் மனு விசாரித்து இன்று காலை பதினோரு மணிக்கு உள்ள உள்ளதாகவே சசிகலா அவர்கள் வந்து வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதன் அதன்படியே தான் தஞ்சாவூரில் தஞ்சாவூரில் அவருடைய சொந்த ஊரில் சொந்த ஊரில் இந்த இறுதிச் சடங்குக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. தற்போது சசிகலாவுடைய பரோல் மனு விசாரணை நடத்தி குறிப்பாக அதிலிருந்து ஆவணங்கள் எல்லாம் சரிபார்த்து தற்போதுதான் வந்து அந்த பரோலுக்கான முறையான அறிவிப்பானது வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது நடராஜனுடைய இறுதிச் சடங்கு இங்கு இருந்து அவர் கார் மார்க்கமாக தான் செல்ல வேண்டும். குறிப்பாக சசிகலா இங்கு பெங்களூரில் இருந்து இந்த பரப்பன அக்ரஹார சிறையில் இருந்து கிளம்பி கார் மார்க்கமாக சேலம், நாமக்கல், கரூர், மதுரை அந்த அந்த புறவழிச்சாலையாகத்தான் அந்த சொந்த கிராமத்துக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக செல்ல வேண்டும் என்றால் எட்டு மணி நேரத்திலிருந்து ஒரு பத்து பத்து மணி நேரம் ஆகக்கூடும் என வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. சசிகலா அவர்கள் அங்கு சென்ற பிறகுதான் அந்த இறுதிச் சடங்கான விவரங்கள் வந்து தெரிய வரும். பனிமலர்
இப்போ மேலும் இப்போ பெங்களூருவிலிருந்து சசிகலாவை அழைத்து வர்றதுக்காக யாரெல்லாம் அங்க சென்றிருக்காங்க, அது பற்றியான ஏதாவது விவரங்கள் இருக்கா ஹரி ரியாஸ்?
ஆஹ் பனிமலர், குறிப்பா சசிகலா இன்னும் சற்று நேரத்துல சிறை வளாகத்தில் இருந்து வெளியே வர உள்ளார். அவர்களுக்கான அவர் செல்வதற்கான காரும் தற்போது சிறை வளாகத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இங்கு சசிகலாவை அழைத்து செல்வதற்காக கர்நாடகாவுடைய புகழேந்தி, அதாவது கர்நாடகா செயலாளராக புகழேந்தி, அதே போல சசிகலாவுடைய வழக்கறிஞர்கள் அசோகன், அதே போல சுரேஷ் ஆகியோர் இங்கு சிறை வளாகத்தில் காத்துக் கொண்டிருக்கிறார். அதே போல சேலத்தை அங்கு சசிகலா வரும் வழியில் சேலம் சேலத்தில் வந்து டிடிவி தினகரன் அங்கு காத்திருப்பதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. அவர்கள் அழைத்து சென்று அவர் சொந்த தஞ்சாவூருக்கு செல்ல இருக்காங்க. இந்த சிறை வளாகத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆதரவாட்கள் நிறைய பேர் இந்த சிறை வளாகத்தில் காத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அதாவது இன்னும் பத்து நிமிடத்திற்கு உள்ளாகவே சசிகலா அவர்கள் வந்து சிறை வளாகத்தில் இருந்து வெளியே வருவார் என தெரிகிறது. பனிமலர்.
ரியாஸ், உங்க தகவல்களுக்கு நன்றி.